இனி உங்க மாட்டுக்கு என்ன உடம்பு சரியில்லைனாலும் அதுக்கான சொல்யூஷனை நீங்க இருக்க இடத்துல இருந்தே 24/7 எந்த நேரத்துல வேணாலும் இலவசமா தெரிஞ்சுக்க முடியும். பொதுவாக நம்ம மாட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம பக்கத்துல யாருக்கிட்டையாவது என்ன மருந்து கொடுக்குறது அப்படின்னு கேட்டு அதை வாங்கி கொடுப்போம். இல்லைன்னா மெடிக்கல்ல போய் ஏதாவது இங்கிலீஷ் மெடிசன் வாங்கி கொடுப்போம். இனிமேல் அது தேவையில்லை. 100% ஹெர்பல் முறையில தயாரிக்கப்பட்ட மருந்துகளை நம்ம டாக்டர் கன்சல்டேஷனோட மாடுகளுக்கு கொடுக்க முடியும். எப்படின்னு தானே கேட்குறீங்க? YourFarm அப்படின்ற ஒரு ஆப் இருக்கு. அதுல ஹலோ டாக்டர்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷன் மூலியமா உங்க மாட்டுக்கு என்ன நோயா இருந்தாலும், இப்போ எக்ஸாம்பிளுக்கு வயிறு உப்புசம், உண்ணி தொல்லை, மடி நோய், கழிச்சல், இந்த மாதிரி என்ன நோயால உங்க மாடு பாதிக்கப்பட்டிருந்தாலும் அதுக்கான சரியான தீர்வை டாக்டரோட கன்சல்டேஷனோட உங்களால தெரிஞ்சுக்க முடியும். அதுல டாக்டர் என்னெல்லாம் உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்களோ அந்த கேள்விகளை அந்த ஆப்பே உங்ககிட்ட கேட்கும். எக்ஸாம்பிளுக்கு அதோட அறிகுறிகள், மாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணுது அப்படிங்கறத அதுல கேட்கிற கேள்விகளுக்கு ஒவ்வொன்றா நீங்க பதில் சொன்னீங்கன்னா கடைசியில டாக்டரோட வாய்ஸ் மெசேஜோட உங்களுக்கான தீர்வு அதுல கிடைக்கும். அது மட்டும் இல்லாம 100% ஹெர்பல் முறையில தயாரிக்கப்பட்ட யுவர் ஃபார்மோட ப்ராடக்ட்டும் அந்த ஆப்லேயே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணும். அது உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நேரடியாக அந்த ஆப்லேயே வாங்கிக்க முடியும். இந்த ஆப் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா அதோட Link டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க.